இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மூதாதையர் பட்டியலை குறித்து நாம் வாசிக்கின்றோம். இந்த வாசக பகுதி கடவுள் வரலாற்று மனிதர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்மில் ஒருவராக வாழ்ந்து நம்மை போலவே பலவிதமான இன்னல் துன்பங்களை எல்லாம் தன் வாழ்வில் எதிர்கொண்டு எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் எல்லா சூழலிலும் கடவுளுக்கு உகந்த வாழ்வை தமது வாழ்வாக அமைத்து கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தருகிறது. கடவுள் மீது கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடிப்படையில் நம்மை போலவே அவரும் பலவிதமான இன்னல்களையும் துயரங்களையும் தன் வாழ்வில் சந்தித்தார். சந்தித்த போதெல்லாம் மனம் துவண்டு விடாமல் கடவுளின் கட்டளைகளுக்கு ஏற்ப கடவுளுக்குரிய பாதையில் நிலைத்திருந்தது போல நீங்களும் நானும் நிலைத்திருப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.